Hi friends, welcome to VELVOM THAMILA T N P S C. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸில் டெஸ்ட்டு த்ரீ டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு மற்றும் பெண்களின் பங்கு. ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து இந்த டாபிக். நல்லா படிச்சிருப்பீங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சென்னை வாசிகள் சங்கம் பற்றிய தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ, தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு சென்னை வாசிகள் சங்கம். ஆப்ஷன் பி, சென்னை வாசிகள் சங்கம் தனிப்பட்ட குழுக்களின் விருப்பங்களை காட்டிலும் பொதுமக்களின் தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு உருவானது. ஆப்ஷன் சி, இவ்வமைப்பில் வணிகர்களே அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தனர். ஆப்ஷன் டி, இவ்வமைப்பு மேற்கொண்ட முயற்சிகளால் சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ இந்த கூற்று தான் தவறாக இருக்குது. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு அப்படின்னா வந்து சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் வந்து தொடங்கியிருப்பாங்க, மே பதினாறு. ஸோ அதுதான் வந்து. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டம் பம்பாயில் நடைபெற்றது. செகண்ட் பாயிண்ட், ஜி சுப்பிரமணியம் தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்தவர் ஆவார். தேர்ட் பாயிண்ட், காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் நடைபெற்றது. ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் பி ரெண்டு மற்றும் மூணு சரி, ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு சரி, ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் மூணு சரி. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு சரி. மூணாவது பாயிண்ட் என்ன தப்பாக இருக்குன்னா, காங்கிரஸின் மூன்றாவது மாநாட்டோட தலைவர் வந்து பார்த்திங்கன்னா பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் தான் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்தது மூணாவது கொஸ்டின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்ற கூற்று யாரோடு தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், ஆப்ஷன் பி சுபாஷ் Chandra Bose, option C Annie Besant, option D Moovalur Ramamirtham. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட்.
அடுத்தது நாலாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் முக்கிய தொடக்ககால மிதவாத தேசியவாதிகளில் பொருந்தாதவரை தேர்ந்தெடுக்க. Option A V S Srinivasa Sastri, option B P S Sivasamy, option C G A Natesan, option D V V Subramanianar, option E விடை தெரியவில்லை. ஸோ அந்த விடை தெரியவில்லை எதுக்குன்னா நம்ம TNPSC ஆப்ஷனில் இருக்கிற மாதிரி அதுக்காக தான் வச்சுருக்கு. ஸோ அதை நீங்கள் இதில் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ வந்து இவர் தான் வந்து மிதவாத தேசியவாதிகளில் வரமாட்டார். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், பெரியார் இந்திய எதிர்ப்பு மாநாட்டை எங்கு நடத்தினார்? Option A Erode, option B Salem, option C Madurai, option D Vellore. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சேலத்தில் தான் வந்து நடத்தியிருப்பார். அடுத்தது ஆறாவது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட் பாயிண்ட், ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் பங்கேற்கவில்லை. ரெண்டாவது பாயிண்ட், ஒத்துழையாமை இயக்கத்தில் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. மூணாவது பாயிண்ட், தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்ரன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கப்பட்டது. ஃபோர்த் பாயிண்ட், காங்கிரஸின் முதல் அமைச்சரவையின் போது ராஜாஜி விற்பனை வரியை ரத்து செய்தார். ஆப்ஷன் ஏ மூணு மற்றும் நாலு சரி, ஆப்ஷன் பி ஒன்று மூணு மற்றும் நாலு சரி, ஆப்ஷன் சி மூணு மட்டும் சரி, ஆப்ஷன் டி ரெண்டு மூணு மற்றும் நாலு சரி. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூணு மட்டும் சரி. இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் வந்து பங்கேற்றிருப்பார். ரெண்டாவது பாயிண்டில் ஒத்துழையாமை இயக்கத்தில் தொழிலாளர்கள் கலந்து கொண்டிருப்பாங்க. மூணாவது பாயிண்ட் மட்டும்தான் சரியாக இருக்குது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்திரன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன் தொண்ணூத்தொன்னில் தொடங்கப்பட்டது. தொண்ணூத்தொம்போதில் நாளிதழாக மாறியிருக்கும். அடுத்தது காங்கிரஸின் முதல் அமைச்சரவையின் போது ராஜாஜி வந்து விற்பனை வரியை வந்து ரத்து செஞ்சிருக்க மாட்டார். அப்போ தான் விற்பனை வரியை வந்து கொண்டு வந்திருப்பார். அடுத்தது ஏழாவது கொஸ்டின், உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? Option A Moovalur Ramamirtham, option B Muthulakshmi Ammaiyar, option C Anjalai Ammal, option D Rukmani Lakshmipathi. So இதுக்கான சரியான answer option D Rukmani Lakshmipathi. Neil சிலை அகற்றும் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு.
அப்போ தான் வந்து நீல் சிலை அகற்றணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தியிருப்பாங்க. மவுண்ட் ரோட்டில் இருந்திருக்கும் அந்த சிலை. அதுக்கப்புறம் ராஜாஜி ஆட்சிக்கு வந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் சென்னையில் வந்து அருங்காட்சியகத்தில் மாற்றி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த போராட்டத்தை வந்து தலைமை தாங்கி நடத்தினவர் சோமையா ராஜுலு அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து தலைமை தாங்கி நடத்தியிருப்பார். இது ஒன்பதாவது கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட், கரிகாலன் டெஸ்ட் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஎஸ்க்கு வந்து ஆரம்பிக்கிறோம் மெயினாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா first group four exam, two exam ரெண்டுக்கும் வந்து கம்பைன் பண்ணி தான் இருக்கும். டெஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸ் இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறது. டேட் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. டெஸ்ட்டு ஃபார்மேட் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட் தான். டோட்டல் கொஸ்டின் வந்து வந்து உங்களுக்கு வந்து இரநூறு கொஸ்டின் இருக்கும். நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கும் டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டில். மீடியம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் மட்டும்தான். ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா. ஸோ காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கோங்க. ஃபோன்பே ஆர் ஜிபே நம்பர் வந்து பார்த்துக்குங்க. இந்த நம்பருக்கு அமௌண்ட்டு வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பேட்ச், கரிகாலன் டெஸ்ட் பேட்சுங்கிறது. ஸோ வீக்லி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இப்போ யூனிட் சிக்ஸ் இந்த வீக்கில் முடிப்போமா, முடித்ததும் ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுன மாதிரி நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த இது. நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சே ஃபாலோ பண்ணல அப்படின்னாலும், இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னாலும் இந்த டெஸ்ட் எழுதுறது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இருக்கிறவங்க. Thank you. அடுத்த ஒன்பதாவது கொஸ்டின், மயிலாடுதுறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இசை வேளாளர் மாநாட்டினை கூட்டியவர் யார்? Option A Rukmani Lakshmipathi, option B Dharmambal, option C Muthulakshmi Ammaiyar, option D Moovalur Ramamirtham. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி மூவலூர் ராமாமிர்தம். அடுத்தது பத்தாவது கொஸ்டின், முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு புற்றுநோய் நிவாரண மருத்துவமனையை வந்து தொடங்கியிருப்பார். ஆப்ஷன் பி, இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்த மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டினார். ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னையில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தினார். ஆப்ஷன் டி, தந்தை பெரியார், திருவி கல்யாணசுந்தரம் போன்றவர்கள் இவரது கருத்தை தீவிரமாக ஆதரித்தனர். ஸோ இதில் எது வந்து தவறான கூற்று அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னையில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை கூட்டினாருங்கிறது தான் வந்து தவறானது. ஸோ புனேயில் வந்து கூட்டியிருப்பாங்க. பதினோராவது கொஸ்டின், தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்கான திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம்? Option A Salem, option B Erode, option C Coimbatore, option D Chengalpattu. So ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி செங்கல்பட்டு.
அடுத்தது, தேவதாசி பற்றிய நாவல் எழுதியவர் யார்? Option A Ramamirtham Ammaiyar, option B Muthulakshmi Ammaiyar, option C Anjalai Ammal, option D Dharmambal. So இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ராமாமிர்தம் அம்மையார். அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், சென்னையில் யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது? Option A Rajaji, option B S Srinivasanar, option C S Sathyamurthy, option D Singaravelar. So இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எஸ் சத்தியமூர்த்தி. அடுத்தது பதினாலாவது கொஸ்டின், காலவரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் தென்னிந்திய நல உரிமை சங்கம். ரெண்டாவது பாயிண்ட் பிராமணர் அல்லாதவர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு. மூணாவது பாயிண்ட் சென்னை திராவிடர் கழகம். நாலாவது பாயிண்ட் சுயராஜ்ய கட்சி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாக்கியிருப்பாங்க. பிராமணர் அல்லாதவர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஆண்டு சட்டத்தில் உருவாக்கியிருப்பாங்க. சென்னை திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் உருவாக்கியிருப்பாங்க. சுயராஜ்ய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இதை வச்சு ஆர்டர் பண்ணுங்கள். இதுக்கு தான் சரியான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி மூணு ஒன்று ரெண்டு நாலு. அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின், காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? Option A Neelambigai Ammaiyar, option B Anjalai Ammal, option C Thillaiyadi Valliammai, option D Ambujathammal. So இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி அம்புஜத்தம்மாள் தான் வந்து தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். பதினாறாவது கொஸ்டின், நம்பிக்கை தான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? Option A Indian Opinion, option B Indian Patriot, option C South Indian Mail, option D Madras Standard. So இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன், ஆப்ஷன் ஏ. அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், அரசாட்சியை அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் நாம் நோக்க வேண்டும் என்று கூற்று கூறியவர் யார்? Option A Velu Nachiyar, option B Annie Besant, option C Rani Mangammal, option D Rukmani Lakshmipathi.
இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ராணி மங்கம்மாள் தான் சரியான ஆன்சர். இது பதினெட்டாவது கொஸ்டின், பெரியார் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. அடுத்தது பத்தொன்பதாவது கொஸ்டின், ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் டேஷ் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் ஏ ஆதரவற்ற பெண்கள், ஆப்ஷன் பி கலப்பு திருமணம் செய்யும் தம்பதிகள், ஆப்ஷன் சி ஏழை விதவையர் மகள்கள், ஆப்ஷன் டி விதவை மறுமணம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ஏழை விதவையர் மகள்கள். அந்த அவங்களுக்கு தான் வந்து திருமண உதவிக்காக ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த இருபதாவது கொஸ்டின், இந்திர மோகனா என்ற நாடக நூலை வெளியிட்டவர் யார்? Option A Rukmani Lakshmipathi, option B Vaimu Kothainayaki Ammal, option C Dharmambal, option D Pandita Ramabai. இதுக்கான சரியான answer option B Vaimu Kothainayaki Ammal. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இருபது கொஸ்டின், இதுக்கான ஆன்சர் கீ இங்கே இருக்குது. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.